வழங்கும் புனித லூர்து அன்னை திருவிழா எடுக்கும் ஆயத்த நாளாகிய இன்று நலமளிக்கும் மருத்துவம் நம் நற்கருணை ஆண்டவர் எனும் கருப்பொருளில் சிந்திக்க அழைக்கப்பட்டுள்ளோம். இன்றைய வாசகங்கள் இதை என் நினைவாகச் செய்யுங்கள் எனும் சொற்றொடரை மையப்படுத்தி இயேசு உண்மையாகவே நற்கருணையில் என்றும் எப்போதும் பிரசன்னமாய் இருக்கின்றார் என்பதை வலியுறுத்தி அந்த பிரசன்னத்தில் புனிதத்தன்மையை எமக்கு வெளிப்படுத்துகின்றது. ஆண்டவர் இயேசு நற்கருணையை ஏற்படுத்திய அந்த இரவு வரலாற்று நிகழ்வு மட்டுமல்ல, நம் வாழ்வில் அன்றாடம் தொடரும் ஒரு நிஜம். இதை நாம் மறக்கவும் மறுக்கவும் முடியாது. எம் வாழ்வில் தோன்றும் கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் மறைய காரணமாய் இருப்பதும், எம் வாழ்வை பிடித்திருக்கும் நோய் நொடிகள், பில்லி சூனியங்கள் மறைந்து போவதும் இந்த இயேசு வாழும் நற்கருணையில்தான் என்பதை முழு மனதுடன் உணர்ந்தவர்களாக எம் வேண்டுதல்கள், தேவைகள் அனைத்தையும் இறைவன் பாதத்தில் சமர்ப்பித்து தொடரும் நற்கருணை திருப்பலியில் பக்தியுடன் பங்கேற்போம்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
கையிலே ஆண்டவரின் திருப்பெயரை கூறுகிறேன். கிண்ணத்தை கையிலேந்தி இறைப்புகழாம் ஒருவர் கிறிஸ்துவின் திரு இரத்தத்திலே பங்கு கொள்வதாம். கிண்ணத்தை கையிலேந்தி இறைப்புகழாம் ஒருவர் கிறிஸ்துவின் திரு இரத்தத்திலே பங்கு கொள்வதாம்.
விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 51 தொடக்கம் 58 வரை. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது
நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இக்காணிக்கைகள் உமது மீட்பின் மறைபொருளை குறித்து காட்டுகின்றன.
அதனால் உமது திரு அவைக்கு ஒற்றுமை அமைதி ஆகிய கொடைகளை கனிவுடன் தந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம்மிறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். கிறிஸ்து தம் திருத்தூதர்களுடன் இறுதி இரவு விருந்து அருந்துகையில் சிலுவையின் மீட்பு அளிக்கும் நினைவு எக்காலத்துக்கும் நிலைத்திருக்க செய்தார். நிறைபுகழ்ச்சியின் ஏற்புடைய கொடையாகவும் மாசற்ற செம்மறியாகவும் தம்மையே உமக்கு ஒப்புக் கொடுத்தார்.
நீங்காத மறையே நீ என்னை ஆளவாராய், கலையாத கனவாக என்னில் நுழையவாராய். நீங்காத மறையே நீ என்னை ஆளவாராய், கலையாத கனவாக என்னில் நுழையவாராய். வாழும் தெய்வம் நீரே என்று உள்ளம் பாடுதே, உந்தன் வருகை தஞ்சம் என்று நெஞ்சம் நாடுதே. வாழும் தெய்வம் நீரே என்று உள்ளம் பாடுதே, உந்தன் வருகை தஞ்சம் என்று நெஞ்சம் நாடுதே. வா தேவா, நீர் என்னில் வாழவா, வானவா உம் மண்ணை ஆளவா. வா தேவா, நீர் என்னில் வாழவா, வானவா உம்
இரண்டர கலந்தருளும். இந்த நேரம் முழுவதுமாக ஆண்டவரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்தியருளும். வீடு செல்லுகின்ற பொழுது மகிழ்ச்சியோடு, நிறைவோடு, ஆசீர்வாதத்தோடு செல்ல எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க ஆண்டவரே. ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் நற்கருணை ஆண்டவரே. ஆமென். அமர்ந்து கொள்ளுவோமா?
பிரியமான உறவுகளே, இந்த மாலை நேரத்திலே நம்மையெல்லாம் குணமாக்க வல்லவராக இருக்கின்றார் இந்த வல்லமையுள்ள நற்கருணை ஆண்டவர். அவருடைய பார்வையிலே நாங்கள் எல்லோருமே விலையேற பெற்றவர்.
நீ தொடுவாய் இயேசுவே, நோய் களைவாய் இயேசுவே, ஆசீர்வதிப்பாய் இயேசுவே, மீட்பு பெறுவேன் இயேசுவே, ஆசீர்வதிப்பாய் இயேசுவே, மீட்பு பெறுவேன் இயேசுவே.
ஆராதனை எல்லாருமாக எங்களுக்கு ஆண்டவரை ஆராதனை செய்வோம்.
ஆராதனை செய்கின்றோம். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை செய்கின்றோம்.
வல்லமையுள்ள ஆண்டவர், மார்போடு எங்களை எல்லாம் அணைத்துக் கொள்ளக்கூடியவர், எங்களுடைய துயரங்களிலே, கண்ணீர்களிலே, தன் கரங்களிலே எங்களை தாங்கிக் கொள்ளக்கூடியவர், பாதுகாப்பையும் வாழ்வையும் தரக்கூடியவர் இந்த நற்கருணை ஆண்டவர். நம்பிக்கையோடு உற்று நோக்கியவர்களாக, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையாக இருக்கிற நான் ஓடோடி வந்திருக்கிறேன். நான் வீடு செல்லுகிற பொழுது உம் அருளை, உம்முடைய ஆசீர்வாதத்தை, உம்முடைய அன்பை, உம்முடைய மன்னிப்பை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய விடுதலை நான் கண்டு செல்ல வேண்டும். உற்று நோக்கி பாருங்க ஆண்டவரே, ஒரு பார்வை பாரும், என் வாழ்வை மாற்றும் என்ற நம்பிக்கையோடு இந்த ஆண்டவரை உற்று நோக்கி பாடி செபித்துக் கொள்ளுவோமா?
மார்போடு அணைத்துக் கொள்ளும், மண்ணிற்கு வாழ்வு தாரும். மார்போடு அணைத்துக் கொள்ளும், மண்ணிற்கு வாழ்வு தாரும்.
புகழ்வாய் ஜெருசலேமும் ஆண்டவரை புகழ்வாய் சீயோனில் தேவனே. ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் குமாரா. புகழ்வாய் எருசலேம் உன் ஆண்டவரை, புகழ்வாய் சீயோனில் தேவனை. ஓசானா, ஓசானா, ஓசானா குமாரா. பூமியும் அதில் நிறையாவும் ஆண்டவருடையதே. பூமண்டலமும் அதில் வாழும் குடிகளும் ஆண்டவர் உடமையே. ஏனெனில் கடல்களின் மேல் அதற்கு நிலை தந்தவர் அவரே. நதிகளின் மேல் அதை நிறுவினார் அவரே. புகழ்வாய் ஜெருசலேம் உன் ஆண்டவரை, புகழ்வாய் சீயோனில் உன் தேவனை. ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் குமாரா. ஆண்டவருடைய மலை மேல் ஏறுபவன் யார்? அவருடைய திருத்தலத்தில் நிலை நிற்பவன் யார்? பழுதில்லா கரங்களும் தூய இதயமும் உள்ளவனே. தனது உள்ளத்தை பிளவிலே செல்ல விடாது, தன் அயலானிடம் வஞ்சக ஆணையிடாது இருப்பவரே. புகழ்வாய் ஜெருசலேம் உன் தேவனே. ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் குமாரா.
வான்புயரே
தேவனுள்ளதுமானத்தை
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும்
இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை
அறிய இயலா
குறையை நீக்க
விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரே
அருளருமானவே.
யாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வேண்டியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சமமான புகழ்ச்சி என்றுமே உண்டாவதாக.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
அதுவே சகல மகிமையும் ஒன்றாய் நிறைந்தது.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து வாழ அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியானவரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இறைவா, வாழிய மூவொரு இறைவா, வாழிய மூவொரு இறைவா, தூய மூவொரு இறைவா, இறைவா, வாழிய மூவொரு இறைவா, மீண்டும் மூவொரு இறைவா, இறைவா, வாழிய மூவொரு இறைவா, படைக்கும் மூவொரு இறைவா, இறைவா, வாழிய மூவொரு இறைவா, மீண்டும் மூவொரு இறைவா, இறைவா, வாழிய மூவொரு இறைவா, ரசிக்கும் மூவொரு இறைவா, இறைவா, வாழிய மூவொரு இறைவா, தந்தையே வாழிய வாழியவே, வாழிய மூவொரு இறைவா, மைந்தனே வாழிய வாழியவே, வாழிய மூவொரு இறைவா, ஆவியே வாழிய வாழியவே, வாழிய மூவொரு இறைவா, வாழிய மூவொரு இறைவா.
விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜெபப்பாட்டு, அன்னை மரி உள்ளம் தட்டும் மன்றாட்டு. விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜெபப்பாட்டு, அன்னை மரி உள்ளம் தட்டும் மன்றாட்டு. ஜெபமாலை சொல்லுவோம், அருள்மாலை சூடுவோம். ஜெபமாலை சொல்லுவோம், அருள்மாலை சூடுவோம். விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜெபப்பாட்டு, அன்னை மரி உள்ளம் தட்டும் மன்றாட்டு. உன்னத தந்தையின் அன்பு பரிசாம் அன்னை மரியாள், மண்ணக தாயின் பெரும் பரிசாம் அருள் மரியாள். உன்னத தந்தையின் அன்பு பரிசாம் அன்னை மரியாள், மண்ணக தாயின் பெரும் பரிசாம் அருள் மரியாள். சொல்லனா துயரம் தீர்க்கவே, சொந்தங்கள் யாவும் சூழவே. சொல்லனா துயரம் தீர்க்கவே, சொந்தங்கள் யாவும் சூழவே. ஜெபமாலை சொல்லுவோம், அருள்மாலை சூடுவோம். ஜெபமாலை சொல்லுவோம், அருள்மாலை சூடுவோம்.
இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாக இருக்கும்படியாக
சர்வேசனுடைய பரிசுத்த லூர்து மரி மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மன்றாடுவோமாக. இரக்கமுள்ள இறைவா, பலவற்றை எங்களுக்கு உதவி புரிந்தருளும். அதனால் கடவுளுடைய மாசற்ற அன்னையின் நினைவை கொண்டாடும் நாங்கள் அவருடைய பரிந்துரையின் உதவியால் எங்கள் பாவங்களினின்று விடுபட்டு எழுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்பானவர்களே, இன்றைய நாளை சிறப்பித்த இளையோர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சொற்ப இளையோர்களாக இருந்தாலும் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து இந்த பீடத்தை அழகுபடுத்தி பல்வேறு விதமான.